Your time start now. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
மணப்பட்டி பதினெட்டாம் சுந்தம்மா நினைவாக மணப்பட்டி பரமசிவம் பசும்பொன் அவரது பசுபதி காளை.
அறிமுக களத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான கே புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா?
அறிமுக காளையா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே அறிமுக களமாக களமிறக்கப்பட்டுள்ள காளை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
மணப்பட்டி பதினெட்டாம் சுந்தம்மா நினைவாக மணப்பட்டி பரமசிவம் பசும்பொன் அவரது பசுபதி காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டு
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க. வாள் ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் வாள் பிடிக்கணும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர வீரர்களும் சிறப்பான வாழ் ஒரு ஆள் பொறிச்ச
தம்பி வாழ நிக்கிறாள், வாழ ஒரு ஆளு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர சீட்டி அடிங்க, கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. தம்பி ஏழு இங்க வா தம்பி, பச்சை துண்டு விட்டதுக்கு அப்புறம் பிடிங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி
தனது அறிமுக களத்திலே விளையாட காலை.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
மணப்பட்டி பதினெட்டாம் சுந்தம்மா நினைவாக மணப்பட்டி பரமசிவம் பசும்பொன் அவரது பசுபதி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி வேட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வல்லாள கருப்பர்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்ப.
கை தட்டுங்க. இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க. அப்ப வாழை வெட்டி சுண்டி இழுக்க கூடாது. வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க, வெட்டியோ சுண்டி இழுக்க கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காமும் ஊக்காமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அறிமுக காளையா பன்முக வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகர் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசின் புகழையில் நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு மணப்பட்டி
பதினெட்டாம் சுந்தமான் நினைவாக
மணப்பட்டி பரம சிவம் அவரது பசும்பொன் அவர்களது பசுபதி காளை.
அந்த காளையினை அடக்கியே தீரோம் என்ற ஒரு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சீட்டி அடியை வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கே புதூர் மண்ணுதா எங்க ஊரு.
அறிவுமலை கருப்பசாமி அருளாலாடுது வாறு பசுபதி காளை.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்று
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்று காளையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே அறையாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சேரும் சிறுகுடி நாடு மணப்பட்டி
பதினெட்டாம் சுந்தமா நினைவாக மணப்பட்டி பரமசிவம் பசும்பொன்னவரது பசுபதி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளாள கருப்பர்குழி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதோர் மாற்றம். அமராவதி புதூர் முத்து அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வசந்திருங்க. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு எஸ் கல்லம்பட்டி கருப்பர் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக கருப்பன் குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வசந்திருங்க.
அண்ணே இந்த மேடைக்கு வலது புறம் நிக்கலாம் உங்களை தான். அப்ப பெருசு துண்டு மீச துண்டு வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வந்துருங்க. அது வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். பெண்களோட நிக்கிற ஆண்கள் எல்லாம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதோர் மாற்றம். அமராவதி புதூர் முத்து அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு எஸ் சிட்டியுடைய கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உற்சாக வாழ்ல ஒரு ஆளுப்பு
வாழ் ஒரு அழுப்பு.
சிட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அறிமுக களத்தில் சிறப்பாக விளையாடிய மணப்பட்டி பரமசிவ பசும்பொன் அவரது பசுபதி காளையினுடைய உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஒன்பது ஒன்பது நிமிடம் ஐம்பத்தி இரண்டு வினாடி. விரைந்து வாங்க. புதூர் மரியாதை ஆலம்பட்டி. தற்சமயத்திலே மரியாதை நிமித்தமாக களமிறக்கப்பட வேண்டிய காலை ஆலம்பட்டி ஆல மதுரை மாவட்ட மேலூர் வட்ட ஆலம்பட்டியின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கந்தனழகி அம்மன் கோவில் காளையை விரைந்து ஆடுகள் நோக்கி வருகிறமாறு உங்களை அண்ணே அண்ணே இந்த நிக்கிற ஆண்கள்லாம் கேக்குதா இல்ல அண்ணே? இது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள அண்ணே, இங்கிட்டு வாங்க. அண்ணே விழா கமிட்டி ரெண்டு பேரும் போனா தானே வருவாங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் வெளியே அனுப்புங்கண்ணே.
இந்த பேச்சு பேச்சு குத்துனவங்க வெளியில போ.
வருக வருக அன்போடு வர இருக்க மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் மேலூர் நாகராஜ் காரி காலை உரிமை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. Amaravathi Pudur M M brothers.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களுக்கு.